வணக்கம் பாலமுருகன். மதுரையில இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அது உடனடியாக அது போலீஸ் வந்து விசாரணைக்கு போயிருக்கிறாங்க. இறந்தவருடைய குடும்பத்துக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இந்த சீமான் என்கிற ஒரு ஆள் வந்துட்டு இந்த இறப்பின் சம்பந்தமாக ஒரு அறிக்கை விட்டிருக்கா. அப்படி அந்த அறிக்கை எவ்வளவு மோசமான வன்முறையை தூண்டுவதற்காக இருக்கிறது அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, இந்த ஆள் பேசியிருக்கக்கூடிய பேச்சு 14 ஆண்டுகளாக எவ்வளவு மோசமான விளைவுகளை உண்டாக்கும் என்பதற்கான ஆரம்ப அச்சாரமான இடம்தான் இந்த படுகொலை. ஆகையால் இந்த இடத்துல நாம சொல்லிக்கொள்கிற முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சீமான் என்கிற ஒரு கேடுகெட்ட பொறுக்கி எந்த அளவிற்கு நம்ம மக்களை கொண்டுட்டு வந்து நம்ம தம்பிகளை கொண்டுட்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க என்பதற்கான ஒரு உதாரணம் தான் இது. அவன் பழைய பேச்சு என்னங்கிறத நீங்க கேளுங்க.
தம்பி ஆசாரி அடிச்ச அருவா யாரு வெட்டினாலும் வெட்டும் தம்பி, வா வெட்டுவோம், யாரு வெட்ட ஆழமா விழுதுன்னு பாப்போம், வெட்டி பாப்போம், அவ்வளவுதானே. இந்த நீ வெட்ட அருவாளை வாங்கும் போது விழுந்து கும்பிடுற ஈன சாதி கிடையாதுன்னா, நீ வெட்ட நினைக்கும் போதே வெட்டி முடிக்கிற வீர பரம்பரையில் வந்தவன்.
உத்தம புத்திரை மாதிரி, அதாவது இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு மிகப்பெரிய அரசியல் களத்தை நம்ம மக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய போர்வாள் மாதிரி இவன் பேசின பேச்சு இன்னைக்கு மக்கள் எல்லாமே ஒரு பெரிய அரசியல் நாகரிகத்தை கற்றுக்கொண்டு புதிய அரசியல் களத்துக்கு பயணமான மாதிரி இந்த விளக்கண்ண பதில் சொல்லியிருக்கானா. இவனுடைய அடிப்படையான பண்பும் இவனுடைய அடிப்படையான அரசியல் நாகரிகமும் குறைந்தபட்சம் எதுவுமே இல்லாத ஒரு அற்ற பிண்டமா வெளியில வந்துட்டு ரோட்டுக்கரையில ஒரு தெருப்பொறுக்கி மாதிரி பேசக்கூடிய இந்த பேச்சு தம்பிகளை மோசமான இடத்துக்கு கொண்டுட்டு போய் விட்டுருக்குங்கிறத நம்ம அனைத்து வீடியோக்கள்லையும் நம்ம பதிவு பண்றோம். குறிப்பா குறைந்தபட்சம் அவன் 6வது அறிவையும் இழந்து 5க்கும் கீழே ஒரு ஜாம்பிஸ், ஒரு ரத்த காட்டேரி மாதிரி அவன் வந்து சுத்தமான RSS உடைய அடியாளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தொடர்ச்சியா நம்ம பதிவு பண்ணிட்டு வர்றோம். காரணம், இங்கே வெறுப்பு அரசியலையும் வன்முறை விஷயங்களையும் கையில் எடுத்துக்கொண்டு அதற்கு தமிழ் தேசியம் என்கிற போர்வையை ஒரு சாயத்தை அதன் மீது தடவி கொண்டு இங்க மக்கள்கிட்ட பிரிவினைவாதத்தை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தொடர்ச்சியா முன் வச்சுட்டு இருக்கோம். அதனுடைய ஒரு கேவலமான ஒரு முடிவு தான் இன்றைக்கு ஒருத்தர் பலியா இருக்கக்கூடிய விஷயம். நாம் என்ன கேட்கிறோம்னா, இந்த இடத்துல நீ அரசியல் பண்ண வந்திருக்கேன்னு கேட்டா உனது கருத்தை நாகரிகமாக சொல்வதற்கான ஒரு அடையாள கூறே இங்க கிடையவே கிடையாதா? இதற்கு முன்னால் தமிழ்நாட்டில் ஏன் இந்தியாவில் அரசியல் தலைவர்கள் என்பவர்கள் யாருமே கிடையாதா? இவர்கள் அனைவருமே இவன் பேசக்கூடிய கேவலமாக வக்கர புத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகளை கவனியுங்கள். ஈன சாதி பிறவி அப்படின்னா அப்போ அந்த ஈன சாதி என்பவர்கள் யார்? மனிதர்கள் தானே. இப்போ இவனுடைய ஆள் மனதுல இவன் என்னவான சாதி, அதுதான் முக்கியமான விஷயம். தன்னை ஒரு மேம்பட்ட சாதி, ஒரு மேல் ஜாதி என்று கருதி கொள்ளக்கூடிய இந்த RSS பேர் வழி அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஜாதிகளை அனைவரையுமே ஈன சாதி என்று பார்த்தால், இவன் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இங்கே வந்து உட்கார்ந்து கொண்டு இந்த கட்சியில் சேரக்கூடிய அந்த ஈன சாதி, அந்த கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய மக்களையும் அந்த தோழர்களையும் இவன் எந்த இடத்தில் பார்ப்பான் என்பதுதான் முக்கியமான விஷயம். அப்படி இருக்கும்போது இந்த இடத்தில் எந்தெந்த விஷயங்களுக்காகவெல்லாம் இங்க வந்து வன்முறையினால இங்கு உயிர் பலி நிறைய ஆகிக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக நாம் என்ன கருத்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம்னா, கருத்து மட்டும்தான் இங்கே நிலையானது. எனது கருத்தை மறுப்பதற்கு உனக்கு உரிமை உண்டு, ஆனால் எனது கருத்தை வெளியிடாதே என்று சொல்வதற்கு எவனுக்குமே உரிமை இல்லை. அதுதான் நமக்கு கான்ஸ்டிடியூஷன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அத்தாரிட்டி. அப்படி இருக்கும்போது எனது கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை உனக்கு இல்லை என்றால் அவன் வன்முறையாளனாகத்தான் மாறுவான் அப்படிங்கிற தத்துவத்தை இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சீமான் தொடர்ச்சியாக அவனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தம்பிகள்கிட்ட உசுவேத்தி விடவும், ஒவ்வொரு ஆளுமே குறைந்தபட்சம் அவன் தனது தனித்தன்மையை இழந்து இந்த பரதேசி கையை தூக்கி நாம் தமிழர் நாம் தமிழர்ல பேசுற மாதிரி அந்த பின்னாடி வரக்கூடிய அந்த கேங்குகளும் அந்த கும்பல்களும் அதே மாதிரி பேசும்போது நமக்கு பார்க்க சகிக்கவில்லை. கேவலமான காட்சிகளின் ஒட்டுமொத்தமான ஒரு உருவம் தான் அந்தது. இப்ப என்னடா நான் வந்துகிட்டு தமிழகம் முழுக்க போராட்டம் வெடிக்கும் என்று இவன் சொன்னான்னா, தமிழகம் முழுக்க எப்படி நீ போராட்டம் வெடிக்க வைப்ப? வன்முறையை மறுபடியும் கொம்பு சீவி விடுவாயா? அதுதான் விஷயம். இங்கே ஆம்ஸ்ட்ராங் படுகொலையின் போது இவன் சொல்லிய வார்த்தைகளை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அங்கே சரண்டா இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரிஜினல் குற்றவாளிகள் கிடையாது. அங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு மாட்டிக்கிட்டான். அங்க சரண்டரா இருக்கக்கூடிய அனைவருமே ஒரிஜினல் குற்றவாளிகள் தான். இன்னைக்கு வரைக்கும் துரிதமாக மின்னல் வேகத்துல அந்த கொலைக்கான விஷயங்கள் வந்து சிறப்பா அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. இதே போல இன்றைக்கு அவரு இந்தியா தமிழ்நாடு முழுக்க வன்முறையை ஒடுக்குவது, ரவுடிகளை ஒடுக்குவது அப்படிங்கிற விஷயத்தை காவல்துறை மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த தமிழ்நாட்டுக்குள்ள மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய்விட்டது அப்படிங்கிற விஷயத்தை மறுபடியும் நமக்கு நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய அந்த RSS பொது புத்தியை இந்த இடத்துலையும் கொண்டு வந்து விட்டிருக்கான். இவனை நீங்கள் மிகச் சரியாக அடையாளம் கொள்ள வேண்டும். இவனுக்கு எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, தன்னுடைய கட்சி, எந்த கட்சியுமே இவனுக்கு கிடையாது. இவனுடைய கட்சி பிணம் தின்னும் அரசியல். எந்த இடத்துல வேணாலும் எளவு விழுந்தாலும் அந்த இடத்தில் உட்கார்ந்துகிட்டு நமக்கு எந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் இவனோட நோக்கம். அதன் அடிப்படையில தான் இவன் சொல்லியிருக்கக்கூடிய இந்த கருத்து. வன்முறையை யார் தூண்டினாலும், சட்டம் ஒழுங்கை யார் தனது கையில் எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் நமக்கு கொடுத்திருக்கு. அதே போல வன்முறையை ஒவ்வொரு பேச்சிலும் ஒவ்வொரு செயலிலும் உங்களுடைய பாடி லாங்குவேஜ் முதற்கொண்டு காட்டக்கூடிய இவனை முதலில் பிடிச்சு குண்டர் தடுப்பு சட்டத்துல போடணும். அப்பதான் இங்க இருக்கக்கூடிய வன்முறைக்கு குறைந்தபட்சம் கொஞ்சம் பேச்சாவது குறையும் அப்படிங்கிறத நம்மளுடைய வேண்டுகோள். ஆகையால இவன் விட்டிருக்கக்கூடிய அறிக்கையை வச்சு இவனை வந்து பிடிச்சி முதல்ல உள்ள போடணும். ஏன்னா இவனுடைய பழைய பேச்சுக்களே நமக்கு போதுமானது. புதிய பேச்சுக்கள்ங்கிறது வந்துட்டு அடுத்த விஷயம். பழைய வன்முறை தூண்டக்கூடிய பேச்சுக்கள் எல்லாத்தையும் மொத்தமா கலெக்ட் பண்ணணும். அதை வச்சு இவனை முதல்ல உள்ள தூக்கி போடும்போது இங்க எந்த பிரச்சனையுமே ஏற்படாது என்பதற்கான ஒரு மூல உதாரணம் இந்த சீமான் தான். ஆகையால் அரசு தனது பார்வையை இவன் மீது முதலில் செலுத்த வேண்டும் என்பது நமது வேண்டுகோள்.
ஆரம்பிக்கலாங்களா?